வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் ஃபோன் உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போகிறோன்னா, 100 நாள் வேலை திட்டத்தை பற்றி நேற்று எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. 100 நாள் வேலை திட்டத்தில் ஃபண்டு வரலன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல போராட்டம் நடத்துனாங்க. அதனால் 15 நாளுக்குள்ளே வேலை கொடுக்கணும்னா வேலையில்லா படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல் இருக்குது. அதுவும் அவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் தெரிஞ்சும் இருந்தாலும் ஃபண்டு கொடுக்க மாட்றாங்க. அப்புறம் டைம் ப்ளஸ் 8 அப்படின்னு சொல்லிட்டு T+8ன்னு சொல்லுவாங்க. அது ரூல் பிரகாரம் வந்து 8 நாளுக்குள்ளே அவங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் போகணும். அதுக்கும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஃபண்டு கொடுக்காதனால தான் அவங்க சம்பளம் யாருக்கும் கொடுக்க முடியல. தமிழகம் முழுவதுமே கிடைக்கல. இது ஒரு அப்டேட்டு, முதல் அப்டேட்டு. ரெண்டாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜெட்டில் தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. ஏற்கனவே வந்து திராவிட மாடல் அரசு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து சொத்துல வந்து சம உரிமை அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருந்தாங்க. அது ஊக்குவிக்கிற விதமாக பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபா வரையும் அசையா சொத்துக்கள் பெண்கள் பேரில் பத்திரப்பதிவு பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பதிவு பண்ணுற அந்த பத்திரப்பதிவு கட்டணத்துலேருந்து 1% அது சலுகை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதுக்கான அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இந்த இரண்டு விதமான அப்டேட் பண்ணுற விழிப்புணர்வு தகவல் தான் இந்த வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் பண்ணுற விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.